வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ப்ளஸ் ப்ளஸில் this pointer பற்றி பார்க்க போகிறோம். இங்கே ஒரு கிளாஸ் சி ஒன் அப்படின்ற ஒரு கிளாஸு பப்ளிக், அதில் இன்ட் வேல்யூ அப்படின்ற ஒரு வேரியபிள், வாய்டு கெட் டேட்டா அப்படின்ற ஒரு மெத்தட், இதில் இன்ட் எக்ஸ் அப்படின்ற பாராமீட்டர் பாஸ் பண்ணுறோம். Value is equal to x. இந்த வேல்யூக்கு இந்த எக்ஸ் அசைன் பண்ணுற மாதிரி இந்த கெட் டேட்டாவில் இருக்குது data. Next void show data, இந்த இதில் cout value is equal to value. Okay, இங்கே வந்து சி ஒனுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் கிரியேட் பண்ணுறேன். C C dot get data and C dot show data. Okay, இப்போ கெட் டேட்டாவில் வேல்யூ பாஸ் பண்ணுறேன், ஒரு ஃபோர்டீன் அப்படின்னு பாஸ் பண்ணுறேன். ஸோ இது நமக்கு நார்மலான ஒரு ப்ரோக்ராம் தான். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தா சிங்கிறது ஆப்ஜெக்ட்டு, கெட் டேட்டா இந்த மெத்தடை நான் இங்கே கால் பண்ணியிருக்கேன். இந்த ஃபோர்டீன் வந்து எக்ஸுக்கு பாஸ் பண்ணுறேன், எக்ஸ் வந்து வேல்யூக்கு அசைன் ஆகும். அப்போ நான் ஷோ டேட்டாவை கால் பண்ணும்போது எனக்கு இந்த வேல்யூ வந்துட்டு ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பிரிண்ட் ஆகும். இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணும்போது நம்ம இதை பார்க்கலாம். ஒரு நார்மலான ப்ரோக்ராம், வேல்யூ ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இப்போ இந்த வேல்யூ வந்துட்டு எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது டைரெக்டாக சி ஒன்குள்ளே பப்ளிக் வேரியபிளாக டிக்ளேர் பண்ணியிருக்கேன். அதனால் நான் இப்படி எப்படி எப்படி எழுதலாம்னா this dot this எப்படி எழுதலாம். ஸோ this அப்படின்றது இந்த கரண்ட் ஆப்ஜெக்டை மீன் பண்ணுது. This minus greater than, இது பாயிண்ட்டை டிக்ளேர் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த this பாயிண்ட்டை வந்து இப்படி கொடுத்துக்கலாம். ஸோ வெறும் வேல்யூன்னு கொடுக்காம this minus greater than எப்படியும் கொடுக்கலாம். இங்கே திஸ் இது நார்மலாக வேல்யூன்னு போட்டாவே வருது, இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் இது ஒரு சின்ன ஒரு கான்செப்டுக்காக இதை யூஸ் பண்ணுறது. இப்போ இதுவே கூட மெத்தடாக இருந்தால் கூட அதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ கெட் டேட்டா வந்து நான் இதுக்குள்ளே கால் பண்ணுறேன் அப்படின்றப்பையும் நான் இதை யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு டேட்டா அப்படி கொடுக்குறப்ப இங்கே இருக்கிறது தேவையில்லை. இப்போ ஷோ டேட்டாலே கெட் டேட்டா இருக்குனால நான் டைரெக்டாக அதனால் கொடுக்க முடியும். இந்த கெட் டேட்டாவுக்கு முன்னாடியும் எஸ்ஸு எப்படி கொடுக்கலாம், value is equal to fifteen. இப்போ இது ஓகே. இப்போ இந்த எக்ஸ் வேல்யூ இருக்கு இல்லையா, எக்ஸுங்கிறதுக்கு பதிலாக நான் அகைன் வேல்யூ அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அப்படின்றப்ப இப்போ இங்கேயும் வேல்யூ இதுவும் வேல்யூ அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப இந்த பேராமீட்டர் வேரியபிளையும் லோக்கல் வேரியபிளையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்கு இந்த திஸ்ஸுங்கிற இந்த பாயிண்ட்டை நான் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொடுக்குறப்ப எக்ஸிக்யூட் பண்ணுறேன், எனக்கு ஃபிஃப்டீன் வருது. ஒருவேளை நான் வேல்யூனே இங்கேயும் இங்கேயும் கொடுக்குறேன் அப்படின்றப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னா வேல்யூ is equal to value அப்படின்றப்ப அதுவே ஒரு கார்பேஜ் வேல்யூவை எடுத்து வந்து கொடுக்கும். நமக்கு எக்ஸாக்டாக ஆன்சர் கிடைக்காது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் இந்த டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக தான் இங்கே this pointer நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ கரெக்டாக ஆன்சர் வருது.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.